உனக்கு என்ன தேவைங்கிற கேள்வியை கேளு.
ம்.
அந்த கேள்விக்கு நான் பதில் உனக்கு நான் விவரமாக சொல்கிறேன்.
ஓகே தாத்தா. ஓகே.
கேளு.
இன்னைக்கு நீங்க வாசிக்கிற இந்த தவில் இசை கருவிக்கும், அந்த காலத்துல நீங்க கத்துக்கிட்ட டைம்ல வாசிச்ச தவில் இசை கருவிக்கும், அதோட அமைப்பு முறையில இருந்த மாற்றங்களும், வேறுபாடுகள பத்தி சொல்லுங்க தாத்தா.
நாங்கள் வாசிக்க ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சுன்னா, வாறு போட்டு தான் தவுளு வாசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ தான் அந்த காலத்துலேருந்து என்ன, நான் வாசிக்கிற காலத்துக்கு முன்னாடியிலேருந்து சொல்கிறேன், முன்னாடியிலேருந்தே தவுளு வாறு போட்டு பிடிச்சி தான் ஒருத்தர் அதுக்காக பிடிச்சி கொடுப்பாங்க.
ஆ.
அதை பிடிச்சி கொடுத்து தான் வாசிப்போம்.
ஓகே. ம்.
அதில் வந்து 4 விரலும் அப்படியே படியும் அந்த தவுளில்.
ஆ.
ஆனால் இப்போ உள்ள தவுளில் 4 விரலும் படியாது, 4 நுனி விரலில் தான் படியும்.
ஆ.
சீடியாக என்னமோ வச்சு வாசிக்கிறாங்க.
சரி.
நான் வாசிச்சதில்லை இது வரைக்கும், இந்த சீடியும் வாசிச்சதில்லை.
சரி, சரி.
அதனால் அந்த காலத்தில் உள்ள சவுண்டு இந்த காலத்தில் கிடையாது. அங்கே வந்து நாதம் இருந்துச்சு.
ஆ.
அந்த தவுளில் வாசிக்கும் போது நாதம் இருந்துச்சு.
ம்.
இந்த காலத்தில் நாதம் இல்லை, கட்டு கட்டுங்கிற சத்தம் தான் இருக்குது. இதுக்கு அதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது.
ம். ம்.
அப்புறம் சொல்லுங்கள்.